பொன்னரஞ்சங்கரம் பொன்னாத வீரர்கள் தானாட்டு பாடினீங்கள் அம்மா. பெத்தவள் தாமரை பேரு பெற்றவ செல்லாண்டி, வளர்த்தவ செல்லாண்டி வரம் கொடுத்தார் ஈஸ்வரர் வாங்கி தந்தார் மாயவர் சொன்னீர்களே, இதெல்லாம் காரணம் என்னன்னு கேட்கிற போது மக்களே இன்னும் அஞ்சு அரியாப்பாக இருக்கிறேங்க, எங்க அண்ணனை கூப்பிடுகிறேன் அப்படின்னு மாயவரைத்தான் அறிக்கையிடும் போது அந்த உலகளந்த எம்பெருமாள் மாயவர் ஆயவர்களிடத்து ஆறு மாடு மேய்க்க போகிறான். எம்பெருமாள் மாயவர் புறப்படும் போது செல்லாண்டி இழைப்பதை தெரிந்தார். ஓ, எதுக்கோ செல்லாண்டி எது சரி தங்கை கூப்பிடுறா என்ன வட்டமாங்கடனே நீர்வாரையா உலகளந்த மாயவர் ஏறிக்கிட்டான் மாயங்கிருடம் மேல பெருந்தடுத்தா மாயம் கொஞ்சம் கை மாயவர் வட்டமிட்டு வழிவார்ந்து வந்து செல்லாண்டி தாயிடம் ஓடி வந்து அம்மணி தங்கையே, அண்ணனை அவசரமாக வர சொன்ன காரணம் என்னம்மா?
ஆனால் எம்பெருமானே, நாம வளர்த்தைக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த இரு குழந்தைகளும் தானே 5 வருடங்கள் நெருங்குகிறது.
ஆமா. சரி.
ஓ
இந்த 5 வருடங்கள் ஆகும்போது அவர்களுக்கு அருவிகாலம் வந்து விட்டது.
போட்
ஆமா.
அருவிகாலம் வந்த போது குழந்தைகள் தானே
போட்
சரி.
தன்னுடைய வாழ்க்கை வரலாறு என்ன, நான் பிறந்தது எங்கே,
ஆமா.
ஆ ஆ
இப்ப வளருவது எங்கே அப்படின்னு என்னோடு வாதாடுகிறார்.
ஆ ஆ
தாலாட்டு பாடுகின்ற போது அவர்கள் வாழ்க்கை வரலாறையே நான் கொட்டை பாட்டிலாக சொல்லி காட்டினேன் அண்ணா.
ஆ
அது கேட்ட மக்கள் தானே பெற்றவள் தாமரையா வேறு வச்சால் மதுக்கரையா, வருந்தியது தாமரையால் வளர்த்துவதோ செல்லாண்டி அப்படின்னு சொன்னீங்களே யாரு அப்படின்னு என்னோடு வாதாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
எங்க தாய் யாரு, தந்தை யாரு, எங்க ஊரு என்ன, எங்களுடைய குலகோத்திரங்கள் என்ன என்பதை கூறியாக வேண்டும் என்று வாதாடி கொண்டிருக்கிறார்கள் அண்ணா.
ம் ம் ஆ
அதனால ஆயிரமே இருந்துட்ட போதிலும் காக்கும் பொருளாக இருக்கக்கூடிய உங்களை விட்டுவிட்டு தலை இருக்கும் போது வால் ஆடக்கூடாது பாங்க.
உண்மைதான்.
அதனால தாங்கள் இதுக்கு என்ன ஒரு முடிவு எடுத்து சொல்லுகிறீர்கள்? மக்களுக்கு தானே இந்த விளக்கத்தை கொடுத்து அனுப்பி வைப்பதா, இன்னும் கொஞ்ச காலம் நம்ம இடத்திலேயே இருக்கிறதா என்பதற்காகவே தாங்களை அழைத்தேன் அண்ணா.
அப்படியா, மிக்க மகிழ்ச்சி தங்கையே. ஆனால் பசங்களுக்கு போகும் தருவாய் நெருங்கிவிட்டது.
சரி,
ஏன்னா அவர்களுக்கு 90 ஆண்டுகளுக்கு அரசாக்கூடிய வீர தத்துவங்களை வயது 16க்குள்ளாக ஆண்டு விட வேண்டும்.
ஆமா, உண்மைதான்.
அதனால் இவங்க ஊரு போய் சேர்ந்து தாயுடன் மக்களாக சேர வேண்டும்.
ஆகட்டும்.
தம்பி பொன்னரே, தம்பி சங்கரே, பிரசவ வேலைதானே நான் எத்தனை நாள் ஜுரமாகிவிட்டா மருத்துவகாரை கொண்டு விட ரெடியில் இருந்தார்.
ஐயா சரி. ஆமா. சரி.
அந்த நேரத்திலே என் தங்கை செல்லாண்டியாகப்பட்டவள் தானே
உண்மைதான்,
ஆமா.
தங்க போல எடுத்து தலவரத்தை அகரித்து வலது வரத்தை கடகை பிளந்து பெரிய மகன் பொன்னாண்டவரையும்
சரி. சரி.
இடது வரத்தை கடகை பிளந்து இளைய மகன் உடகடை சங்கரையும் கொண்டு வந்தோம்.
ஆமா.
உண்மைதான்.
ஆனா நீங்க இங்கிருந்து போய் நாங்க நேரமா அவங்க மக்கமான்னு சொன்னா பெற்றவளுக்கு தெரியாம நம்புவாங்களா?
சரி. சரி. உண்மைதானுங்க ஐயா.
நம்ப மாட்டாங்க.
சரிங்க.
ஆனா இரு கடகையும் பிளந்த தழும்ப பார்க்க சொல்லுங்க.
சரி. சரிங்க ஐயா.
தழும்பையும் பார்ப்பாங்க, அப்பவும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
சரிங்க ஐயா. அப்புறம் என்னங்க ஐயா பண்றது?
ஆனால் உன் தாயார் தர்மபத்தினி தாமரைக்கு பால் இல்லாமல் பண்ணி இருக்கிறேன்.
சரி. சரிங்க.
ஏனென்றால் உங்களுக்கு முதல்ல தங்கை பாலை குடிச்சு விட்ட அக்காவா போய்விடுவாள் என்பதாலும், எச்சப்பால் கொடுத்தால் அண்ணவார கச்சங்கரங்கி விடும் என்பதாலும் பால் இல்லாமல் பண்ணியிருக்கிறேன்.
சரி. ஆமா. சரிங்க ஐயா.
8 திரையும் கட்டி பட்டு திரை அலங்கரிச்சு பொன்னர் சங்கர் அங்காகி மேற்கு முகமா நிற்க வேண்டும், கிழக்கு முகமா தாமரைங்கரன் குடிச்சு முறை ஈரத்துடன்வாக அமர வேண்டும்.
சரி. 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 ஆமா.
அப்படி அமர்ந்தால்
சரி.
அந்த வத்தி கிடந்த மார்புகள் கும்பம் போல் சுரந்து பச்சை புள்ளத்தாச்சி போல் சில நரம்புகளோடி கும்பை குழந்து 8 திரையும் தட்டுருகி வட்டுத்திரை தானு பாலம் ஒன்றை பாலடிக்கும்.
சரி. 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 சரி.
அப்பத்தான் உங்களை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
சரிங்க ஐயா.
ஆனா அதுக்கு முன்னால் நீ இங்கிருந்து போவதா இருந்தா எத்தனையோ விளையாட்டெல்லாம் பழகுனீங்க.
சரி. சரி. உண்மைதானுங்க ஐயா.
நீங்க தானே மக்களே, நீங்க கத்தி போடு
அம்மா.
நீங்க கனத்தவாடை பெண்ணார் இல்லையா, பெண்ணார் இல்லையா, முடிச்சதுண்டு அண்ணார்களே, மக்கள் எங்க பாரு வந்தவாடை வென்றார் இல்லையா, பெண்ணார் இல்லையா.
நீங்க என்ன கரத்தாவாடையா?
வெண்ணறியே.
உங்களுடைய நாடுதானே முன்னிவரான கொள்வரிய பொங்கியமை.
ஆமா.
தாய் வேறு தாமரை தந்தை வேறு யார் தருமன். உங்களுடன் பிறந்த ஒத்தமை தங்கை ஒன்று ஒன்று. ஆனால் நீங்க என்ன நல்லா விளையாட கொஞ்ச நாளைக்கு இருந்து போனா
கொஞ்ச நாளைக்கு ஒரே நிமிஷம் நாங்க இருக்க மாட்டேன்.
ஏன் இருந்து போனா
எங்க நாயகனை போய் பார்த்தாகணும்.
படித்தா சொன்னீங்க ராத்திரி போயாகணும்.
ஆமா, போயாகணும்.
ஆனால் தாராட்டுகின்ற பொழுது தாயாரை அடிச்சவளை நாட்டிகள் நிறுத்த வேணும், மாதாவை அடிச்சவளை மக்கள் வந்து நிறுத்த வேணும்.
ஏய், ஆமா.
எதனாலே மறுவிளக்கு என் மகனே நீ பிறந்தாய் என்று தாராட்டுகிறீர்கள் அம்மா. அதனால் என் தாய் தந்தையார்களை யாரு அடித்தது, அவர்களுக்கு யாரு துன்புறுத்தக்கூடியவர்கள்? என் தாய் தகப்பனைத்தானே கொடுமைப்படுத்தியவர்களை நான் விட்டு வைக்க முடியாது.
ஆஹா.
அதனால் உடனே புறப்பட்டுத்தான் ஆக வேண்டும் ஐயா.
ஆனால் பங்காம் பங்காளி என்று சொன்னாலே உங்களை பிறக்கணக்கில்லாத எத்தனையோ கொடுமைகளை செய்தாங்க. உங்க ஐயனுக்கு உப்பு இல்லாத கஞ்சி ஊத்துனாங்க.
ஆஹா.
சாணி சமக்க சொல்லி, குப்பை சமக்க சொல்லி, ஆடு மாடு மேய்க்க சொல்லி அடியாடு சாக்கரைகள் எல்லாம் செய்தாங்க.
ஆஹா.
ஆனால் நீங்க அவர்களை பழிதீர்க்க வேண்டுமென்னா இதோ என்னுடைய தங்கை செல்லாண்டியனுடைய ஆலயத்துக்கு முன்பதாக 60 கல்கம்பத்தை உருவாக்குறேன். கோடகடி சங்கர வெட்டொன்னு துண்டு ரெண்டாக்க வேண்டும்.
ஆஹா.
அதை பட்டத்து பொனதானே கூட பிறந்த வானில் எடுத்த அந்த துண்டுகளை ஒன்றாக பொருத வேண்டும்.
போத வேண்டும்.
இதனால் நீங்க போறதுக்கு நான் வழி செய்து தருகிறேன்.
ஆஹா.
அப்படியே ஆக்குங்க. இதோ சிமிட்டி முழுமுனைக்கும் செத்தனைக்கான அருகை உருட்டி முழுமுனைக்கும் ஒரு நிமிஷத்திலே நான் அதை வெற்றி எறிகிறேன் என்று கோடகடி தம்பி சங்கர் உக்கர கோபத்திலே வாழ இருக்கிறார்.
என்று ஆமா.
அண்ணா கண்ணு சங்கருக்கு கட்டங்கோ. அடடா நாமத்தை சோழத கல்கம்பத்தை சோழன்னு
ஏய்!
உருவி.
சரக்குதான வெட்டி இருக்கிற போது 60 கல்கம்பத்தையை விட்டார்.
ஆஹா
வெட்டோட துண்டு ரெண்டாக்கினார்.
ஆமா
அதை பார்த்தாங்க எம்பெருமாள் மாயவனும்
ஆமா.
பட்டத்து பொன்னரும் செல்லாண்டித்தாய்.
ஆமா
அதே கோடகிரி சங்கர் கல்கம்பத்தை வெட்டி விட்டார். அப்பா பொன்னையா, உன் கத்தி முறையாடத்தை நீ எனக்கு எடுத்து மேல நோக்கி வீசி போறது.
ஆஹா
அப்பத்தானே எந்த இடம் போனாலும் வெற்றி வாரை சொல்லி வர முடியும்.
அப்படியே ஆட்டுங்கள் தாயே. அப்படி என்று எங்க வருஷம் சாமிதானே அங்க கத்தி காய்கிறே.
சரி. கையில.